Yes. Yes. Um, இப்போ நம்ம பார்க்க போகிறது Yes, now we are going to uh, put in the concept of example two நம்ம பார்க்க போகிறோம். Example two எப்படின்னு பார்த்தீங்கன்னா, purchased asset on one ten two thousand twenty-four for rupees one lakhs on credit. Uh, exchange rate on one ten two thousand twenty-four is uh, eighty rupees and uh, against dollar. Exchange rate on thirty-first three two thousand twenty-four is ninety rupees against dollars. So fair value on year end, that is uh, thirty-first three two thousand twenty-five, the value of machinery is increased one point five lakh uh, dollar. So it is not a cost model, it is a revaluation models. First revaluation model, cost மாடல்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசட்டை நீங்கள் வாங்கும் பொழுது அது வந்து நான் மானிட்டரியாக மானிட்டரி பார்த்தா asset is a non monetary, trade payable அதாவது sundry creditors is a monetary items. இப்போ மானிட்டரி ஐட்டம்ஸ்னால் என்ன, நான் மானிட்டரி ஐட்டம்ஸ்னால் இங்கே சொல்லியாச்சு. மானிட்டரி ஐட்டம்ஸ்னால் right to receive, obligations to pay. இந்த மாதிரி ரைட் டு ரிசீவ், நம்ம வந்து ஏதாச்சும் பணம் எனக்கு வர வேண்டியதாக இருக்கணும் அல்லது நான் யாருக்காச்சும் பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுக்கறது வாங்குறதா இருக்கும் பாருங்க. Trade payable, trade receivables, loan given, loan taken, salary கொடுக்கறது, outflow of fixed assets.
இருபத்தி ஒன்றில் வந்து
So these are all everything payable receivable கான்செப்ட்லேயே வரும்.
இப்போதான்
இது எல்லாம் ரீமெஷர். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் மாடல் இருக்கக்கூடிய அசட் நீங்கள் வாங்கிட்டு அது ஹிஸ்டாரிக்கல் மாடல் தான்.
பண்றது
ஸோ அதனால் அது வந்து ரீமெஷர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் லாஸ்லாம் வராதுன்னு சொல்லுவோம்.
என்ன சொல்லுங்க, இருபத்தி பதினஞ்சு rate வந்து இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி value வந்து டோட்டல் வேல்யூ வந்து பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரூபா.
But if it is assets, it is sometimes it may be revaluation. அது இந்த கணக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரீவேல்யூஷன் பண்ணுறாங்க. ரீவேல்யூஷன் பண்ணால் அப்போ இது ரீமெஷர் பண்ணணுமான்னு கேட்டால் எஸ், ரீமெஷர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது அந்த கான்செப்டோட விஷயம்.
சாரி, இருபத்தி ரெண்டு
இந்த விஷயத்துக்கு நம்ம அங்கே தான் வரோம்.
இருபத்தி ரெண்டு வந்து இருபத்தி வந்து பதிமூணு சார் முப்பது முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
So very very simple. So அதனால் கவனிச்சுனா புரியும். அப்போ நீங்கள் மிஷினரி வாங்கிட்டீங்க, மிஷினரி வாங்கிட்டீங்க எவ்வளோக்கு? எயிட்டி லேக்ஸ் ருபீஸுக்கு.
பதிமூணு
என்னைக்கு வாங்குறீங்க அப்படின்னு டேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு.
நூற்றி எண்பத்தி ஐந்து.
நீங்கள் வாங்கின டேட் வந்து ஒன்று பத்து
ஆமாம், அதுக்கு வந்து வேல்யூ வந்து பதிமூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் அசட்டோட வேல்யூ மாறுச்சுன்னு கேட்டால் மாறல. நம்ம காஸ்ட் மாடல் தான், நம்ம எப்பயுமே வந்து சொல்ல காஸ்ட் மாடல் தான் போடுவோம். பட் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்ன நடக்கும் அப்படின்னு கேள்வி.
ஆமாம், பதிமூணாவது ரூபாய் நூற்றி எண்பத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு கேட்டு இருபத்தஞ்சு எண்பத்தி அஞ்சு முந்நூறு ஓவர்
Exchange loss போடணுமா போடக்கூடாதா? எஸ், இது நார்மலாக போடக்கூடாது. எக்ஸ்சேஞ்ச் லாஸ் யாருக்கு? எண்பது ரூபாய் இந்த பொருள் என்னவா மாறிடுச்சு?
ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் முப்பத்தி மூணு இருபத்தஞ்சு லட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓவர் முந்நூறு ஓவர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
தொண்ணூறுவாயும் மாறிடுச்சு. எக்ஸ்சேஞ்ச் லாஸ் தொண்ணூறுவாயும் மாறிடுச்சு. அப்போ எண்பது தொண்ணூறு, இப்போ தொண்ணூறு மைனஸ் எண்பது,
டோட்டல் வந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு.
தொண்ணூறு மைனஸ் எண்பது, இப்போ பத்து லட்ச ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் லாஸ் ஆயிடுச்சு. அப்போ சாதாரணமாக நம்ம என்ன செய்யணும்? எக்ஸ்சேஞ்ச் லாஸ்
ஹலோ.
எக்ஸ்சேஞ்ச் லாஸ் ஆயிடுச்சா? எவ்வளோ ஆயிடுச்சு?
ஆமா.
Exchange loss account debtor to trade
கேட்டு இருபத்தஞ்சு போட்டோம். அப்புறம் நம்ம அவங்க கேட்க மாட்டாங்க, நோட்டு போட்டுருந்தீங்களா?
ten lakhs.
ஆமா, நீங்க கடைசியா அப்ப நீங்க முப்பது பத்து முப்பத்தி ஒன்று பத்து.
Exchange loss எப்படி ஏற்பட்டுச்சு? வேல்யூ தொண்ணூறாயிரம் ஆச்சு, எண்பது ரூபாலேருந்து தொண்ணூறாயிரம் ஆச்சு, பத்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
வேணா ஒன்று பண்ணலாம். அந்த மிஷின் ஓவர் வந்து அந்த மிஷின் ஓவர் இருக்குல்ல, அது எண்பத்தி எண்பத்தி நாலு அப்படியே இருக்குல்ல.
அப்போ நான் பே பண்ணோம், என்னோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக என்னோட நட்டம் தான். இப்போ ஒன் லேக் ருபீஸ் போட்டால் total ten lakh rupees is loss for me. This is very very important.
அந்த மிஷின் சுதாக்கு எழுபத்தி போல சுதாக்கு இருக்குல்ல, அதுவும் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுன்னு இருக்குல்ல.
இது வந்து நார்மலாக நம்ம போடுவோம். நான் நம்ம மெஷினரி கான்செப்ட் எடுத்துக்கலாம். சி தேர்ட்டி ஃபஸ்ட் த்ரீ அன்னைக்கு மெஷினரி வேல்யூ என்னவா இருந்துச்சு? Machinery value only for understanding.
எண்பத்தி ஒன்று.
Machine value என்ன ஆச்சுன்னா அடுத்த கேள்வி.
ம். அதுக்கப்புறம் அடுத்து எண்பத்தி ரெண்டு எண்பத்தி
மெஷின் வேல்யூ இப்போ ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி சரி ஒன்று பத்து
இருபத்தெட்டு எட்டு எண்பத்தி மூணு. அது கூட இருந்தா
ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒன் லேக் ருபீஸ் இன்ட்டு எண்பது, அப்போ எயிட்டி லேக்ஸ் ருபீஸ் இருந்துச்சு இல்லையா? Thirty first three two thousand twenty five அன்னைக்கு என்ன ஆகுது? One point five lakhs. அப்போ வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அப்போ much one point five lakhs. இப்போ ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுருவாங்க.
ஆமா,
ஸோ ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்.
ம்.
ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் என்ன ஆகிருக்குதுன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதோட வேல்யூ, அசட்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குதா? எஸ். இங்கே வந்துட்டு not only asset increase ஆகல, இங்கே அசட்டோட value five lakh rupees increase ஆகிருக்குது. இங்கே வந்து பத்து லேக் ருபீஸ். போத் போத் அப்போ இது ரெண்டுத்தையும் பிரிக்கணும்ல. அப்போ இது அசட் வேல்யூ, அப்போ அசட் வேல்யூ ஆல்வேஸ் காஸ்ட் மாதிரி. இப்போ ஃபேர் வேல்யூ தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஃபேர் வேல்யூனா ஒன்று ஐம்பது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளோ இருந்துச்சு? ஒன்று. ஸோ ஃபிஃப்டி லேக்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ பேஸ் வேல்யூ எவ்வளோ? எட்டு. இப்போ ஐம்பது ஐம்பது லட்சமா ஒன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அப்போ நீங்கள் போட வேண்டியது ஐம்பதாயிரம் பேசிக் வச்சு forty lakhs. Forty lakhs is increase the value of assets because of asset increase, revaluation gain. That fifteen lakhs, fifteen thousand, fifteen lakhs, fifteen lakh, how the fifteen lakhs has come அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். ஸோ இதோட வேல்யூ என்ன ஆச்சு? One point one, that is one point two five exchange gain one point two five. பத்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி பத்து ரூபாய். அப்போ பார்த்தீங்கன்னா one point five into ten போட்டால் fifteen lakhs rupees. So this is called. அப்போ இந்த ஐம்பத்தஞ்சு லட்சம் டோட்டலில் ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து என்ன இருக்குது? Thirty first two thousand twenty five asset account debtor forty lakh to revaluation forty lakh. ஆனால் அசட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஒரு லட்சம் இருந்த வேல்யூ வந்து இப்போ ஒரு ஒன்றரை லட்சம் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அதுக்கு ரேட் வந்து நான் காஸ்ட் ரேட் தான் போடணும். ஸோ பேசிக் ரேட் வந்து போடணும் சார். ஆனால் அதே பிபிஇ பிபிஇ திருப்பி ஒரு that is பிபிஇனா அசட்டு அசட்டு இன்னொரு பேர் பிபிஇ காஸ்ட்னு வச்சுக்கோங்க. அசட்டு பதினஞ்சு லட்ச ரூபான்னு சொல்கிறீங்க. அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்சேஞ்சு கெயினாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. Because of exchange gain.
lakhs rupees. So this is both are very very important. So the what is the closing balance of machine? The closing balance of machine always to be one crore thirty-five lakh. How one crore thirty-five lakh has come means eighty lakhs plus forty lakhs plus fifteen lakhs. So one thirty-five lakh. So very very So again I tell you, listen very carefully. So நீங்கள் ஒரு மிஷினரி வாங்குறீங்க, அந்த மிஷினுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா தான், ஒரு லட்சம் லேக்ஸ் டாலர். டாலருடைய ரேட்டு வாங்கும்பொழுது எண்பது ரூபாய் இருந்துச்சு. அப்போ அது மிஷினுடைய வேல்யூ எண்பது லட்சம். ஆனால் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு வேல்யூவேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ரீவேல்யூஷன் பண்ணிட்டாங்க. ஸோ ரீவேல்யூஷன் ஆயிடுச்சு. ரீவேல்யூஷன் வாங்கிய ஒன்றரை லட்சம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஐம்பது எட்டு அட்லீஸ்ட் நாற்பது. ஸோ சாதாரணமாக நாற்பது லட்சம் இன்க்ரீஸ் ஆகிடுது. அது வந்து ரீவேல்யூஷன் கெயின் சொல்கிறோம். நம்ம எக்ஸ்சேஞ்ச் கெயின் எவ்வளோ ஆயிருக்குன்னா because of rate வந்து அந்த ஒன்றரை லட்சத்துக்கு பத்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எக்ஸ்சேஞ்ச் கெயின்ஸ். அது ரொம்ப பிடிச்சிக்கிறது இந்த கணக்கு எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். Thank you.